தஸ்பீஹ செய்கிறோம், திக்ர் செய்கிறோம், அதிகமாக செய்யணும், நிறைய நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஆசையில ஒரு ஆர்வத்துல வேகத்துல ஸ்பீடாக செஞ்சு பழகிட்டோம். சுபஹானல்லாஹ்ன்ற திக்ர் எவ்வளோ ஒரு அற்புதமான திக்ர். நம்ம வேகமாக செய்யும் போது இந்த வார்த்தையினுடைய அசல் எழுத்தே மிஸ் ஆகும். எந்த எழுத்துன்னு கண்டுபிடிங்க சொல்லு.
சுபானல்லாஹ். சுபானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ் சுபானல்லாஹ்
அசல்ல சுபஹான் அல்லாஹ்ன்றது வேகமாக சொல்லும் போது
சுபானல்லாஹ்.
சுபானல்லாஹ்.
எந்த எழுத்து போயிடுச்சு?
ஹா.
ஹா.
சரி செஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமா.
நம்முடைய எண்ணம் சரிதான், நிறைய செய்யணும். குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குதான் அதிகம் திக்ர் செய்யுங்கள் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கே தவிர அதிவேகமாக திக்ர் செய்யுங்கள் சொல்லப்படலை. உண்மைதானே?
ம்.
அதிகமாக செய்யுங்க, முறைப்படி உச்சரிப்போட எழுத்துக்கள் எதுவும் மிஸ் ஆகிடாம செய்யணுமா இல்லையா? சொல்லுமா?
சரி.
அப்ப இந்த அமலை பொறுத்த வரைக்கும் பொதுவா எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த முறைப்படி செய்யணும்.
அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும், யா அல்லாஹ் நான் கற்றறிந்த வகையில செஞ்சிருக்கிறேன், ஏத்துக்க யா அல்லாஹ் அப்படி கேட்கணும். இப்ப நம்ம சுபானல்லா சுபானல்லா இதுல என்னன்னா நம்மளுக்கே தெரிய மாட்டேது, இங்க ஒரு எழுத்து போயிடுச்சே, இப்படியே நம்ம ரொம்ப வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, அப்ப இதை நம்ம சரி செய்யணுமே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே நம்மளுக்கே புரியல. சில தவறுகள் நம்மளுக்கு தெரியாம செய்யறோம், அது இபாதத்தினுடைய குறைபாட்டுக்கு காரணமாக ஆகிடுது. புரிஞ்சாம நான் சொல்றது? எனவே நம்முடைய உணர்வு நம்முடைய ஆசை எல்லாம் ஒரு புறம், ஆனால் அதுக்காக வேண்டி நிறைய செய்யணும் என்பதற்காக வேண்டி ஒரு எழுத்தையே மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி செய்யறது இருக்கிறதே அது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது.
கிடையாது.
இன்னமும் கூடுதலா சொல்றாங்கன்னா அந்த கடைசி எழுத்த முடிவுல கூட சுபஹானல்லாஹ் அந்த ஹாவ லேசா உச்சரிச்சுக்கிட்டா நல்லது. அது ரொம்ப நான் இதா சொல்ல, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் இது எப்படி சொல்றதுக்கும் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நீட்டிட்டு அப்படி நிறுத்திடுறோம். அதை கொஞ்சம் சரி செஞ்சா நல்லா இருக்கும். என்னது? சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்லாஹுடைய அசல் எழுத்து ஹா, உண்மைதானே?
ஆமா.
அப்ப அந்த ஹாவும் நம்ம நீட்டி விடும்போது என்ன செஞ்சிருது?
மிஸ் ஆயிடுச்சு.
அப்ப அதை சரி செய்யணுமா இல்லையா?